கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வேலைக்காரி பட்டம் தான். தள்ளிதான் போய் நில்லம்மா மகராசி. வச்சத வச்ச இடத்துல இருக்கா. எங்க இப்ப எதுக்கு மூஞ்ச மூஞ்ச காமிக்கிறீங்க? மகராசி அம்மா, ஏன் மொகர கட்டமா? இது இப்படிதான் இருக்கும். இஷ்டம் இருக்கா பாரு, இல்லையா அதோ இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தியே அதே மாதிரி போய் தூங்குமா. வீட்ல இருக்கிற பொம்பளை இவ்வளவு நேரம் தூங்கிட்டு வரா எந்திரிச்சு விளங்காத மூஞ்ச வச்சுக்கிட்டு. இந்த பாருங்களேன், ஏன் உங்களுக்கெல்லாம் தூக்கமே வராதா? தெரியாம தான் கேக்குறேன். எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க நீங்க? ஆ, ஏதோ நான் லேட்டா எழுந்துச்சோன்னு இந்த குதி குதிக்கிறீங்க. ஏன் நீங்க தானே பெத்து வச்சிருக்கீங்க ரெண்டு பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்க தூங்காதுங்களா? என்னமோ நான் பாத்துட்டு இருக்கேன், கிச்சன்ல வந்ததுல மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க. அடி பாவி, என்னெல்லாம் பேச்சு பேசுறா பாருமா. எப்படி பேசுறா? கைய ஓங்கி கொஞ்ச நேரத்துல அடிக்க வந்திருப்பா போல இருக்கு. ஏண்டி என் மகன் உன் பேச்செல்லாம் கேட்டு ஆடுறானடி இந்த பேச்சு பேசுற நீ? சரிடி, இனிமே ஒரு காலம் இந்த காலத்து இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்டி நானு. கடவுளே, எனக்கு இந்த வீட்டுல இருக்க முடியாது கடவுளே. என்ன பேச்சு பேசுறா? நான் தூங்குறேன்னா நான் பெத்த ரெண்டு மக்க தூங்குதா? இருடி, உன் கொழுப்பை எப்படி அடுக்கிறேன்னு வரட்டும் என் பையன். இந்த நான் பெத்த எரும மாடு ஒண்ணு மத்த நேரத்துலலாம் ஆறு மணிக்கு டான்னு வந்து நிக்கும். இன்னைக்கு பாரு ஏழு மணி எட்டு மணி ஆக போகுது, இன்னும் காணோம். எதுக்கு நான் சண்டை போட போறேங்கிறதே மறந்து தொலைஞ்சிட்டேன். சை கருமாந்திர புடிச்சவன் வந்து தொலைறானா பாரு.
மா.
வந்துட்டான் வந்துட்டான். கடவுளே.
அம்மா என்னம்மா, ஏமா அழு?